2025ஆம் வருடம் ஆவணி மாதம் காது குத்தி காதணி விழா செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 19ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 4/9/2025 வியாழக்கிழமை, வளர்ப்பிறை துவாதசி திதி, உத்திராடம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 9 டு 10:30 மணிக்குள் துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் 10:30 டு 12 மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பூரம் பூராடம், அஸ்தம் திருவோணம், சித்திரை அவிட்டம், விசாகம் பூரட்டாதி, கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு காதணி விழா செய்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.